வாழ்க வளர்க வளம் பெறுக. அழகான ஒரு வரவேற்பு, அற்புதமான ஒரு வரவேற்பு. வந்தாரை வரவேற்பது தமிழ் பண்பாடு. அந்த தமிழ் பண்பாடு குறையாமல் தமிழ் கடவுள் முருகனை வணங்குற பொம்பளை புள்ள எனக்கு தெரியும். அற்புதமான ஒரு பாடல். ராகவனே ரகு
ரமணா நாதா.
ராகவன்னா யாரு?
மகாவிஷ்ணு.
முதல்ல உனக்கு ஒரு சிறிய வாழ்த்து. வாழ்த்து கொடுத்ததற்கு அப்புறம் கடவுள் நினைத்தான் மன நாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது.
கொடுங்களே, கொடுங்க கேட்போம்.
கனிமகளே நீ வாழ்கவே. அவனே இணைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றானது. திருமகளே நீ வாழ்கவே. ஆயிரம் காலமே வாழ்கவே உன் மனோ. கடவுள் நினைத்தான் மன நாள் கொடுத்தான் வாழ்க்கை
வாழ்க்கை உண்டாகவே இனி வாழ்கவே.
கலைமகளே நீ வாழ்கவே. வாழ்க வளர்க. கன்னி தமிழ் எடுத்து கவிதை சமுடத்தை மகிழ வைத்த என் தலகே இப்ப இடத்துக்கு இடம் பெருமை அடைய வேண்டும். அப்படிங்கிற காரணத்துக்காக தவம் செய்யணும்னா ஒரு ஆள் போதும்.
ஆமா, தமிழை பேசணும்னா இருவர் வேணும்,
தவம் செய்யணும்னா ஒரு ஆள் போதும்.
போதும்.
தமிழ் பேசணும்னா
இருவர் வேணும்.
இடையில நம்மளே விட்டுறாதீங்க. பாருங்க, தமிழ் பேசணும்னா ரெண்டு பேர் வேணும்.
ஆமா, அதனாலதான் தவத்துக்கு ஒருவர், தமிழுக்கு இருவர், குணத்துக்கு மூவர், சவத்துக்கு நால்வர், சகலத்திற்கும் ஐவர் இருக்காங்கண்ணே.
தவம் செய்யணும்னா ஒரு ஆள் வேணும். முட்டாளுக்கு முட்டாளுக்கு ஒரு வழிங்கிறேன்.
ஆமா,
முட்டாளுக்கு அறிவாளிக்கு ரெண்டு வழிங்கிறேன்.
ரெண்டு வழி.
அறிவாளிக்கு அறிவாளிக்கு மூணு வழிங்கிறேன். பாத்தீங்களா? அப்ப உலகத்துல ஏதோ ஒண்ணு நடக்கிற காரணம்.
ஒண்ணு இருக்கணும்.
ராகவனே ரமணா,
ரகுநாதான் சொன்னேன்.
நீங்கள் பாடிய இந்த பாடலுக்கும் எந்த கதைக்கும் சம்பந்தம்?
ராமாயணத்துக்கும் இந்த பாடலுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு.
அப்ப நீங்க சொன்னது அத்தனையுமே ராமாயணத்தில் வரக்கூடிய ராமுடைய பெருமை.
ஆமா, உங்க பாட்டை மகாவிஷ்ணு ராமனா பிறந்தப்ப இருந்த அவதாரத்தைகளின் பெருமை அது.
கல்லான
பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே.
ஆமாம்மா, ஓரறிவு உள்ளது மண்புழு, ரெண்டறிவு பட்டாம்பூச்சி, மூணு அறிவு தாவரம், நாலு அறிவு பறவை, அஞ்சு அறிவு மிருகம், ஆறு அறிவு உள்ளவன் மனிதன்.
ஆமா, ஆமா, ம், மிருகம் மனிதருக்கு.
இந்த மனிதனுக்கு மட்டும்தான் பகுத்தறியும் அறிவை கொடுத்திருக்கின்றான் இறைவன்,
அதனாலதான் பகுத்தறிவு உள்ளவனை மட்டுமே மனிதன் இருக்காங்க.
இல்லையா?
ஆமா சுவாமி,
அப்ப பாருங்க, ராமகாவியத்தில் ராமன் செய்த ஒவ்வொரு காரணமும் ஒரு பெருமை.
அதனாலதான் கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன்னு சொல்லியிருக்காங்க.
கைவண்ணம் கால்வண்ணம், அது என்ன கைவண்ணம் அங்கே கால்வண்ணம் இங்கே?
அங்கு கண்டேன், இங்கு கண்டேன். தாடகையை வதம் பண்ணும் பொழுது அவருடைய பலம் தெரிஞ்சது கையில. ராமனின் பாத துகள்கள் படும் பொழுது அவருடைய பெருமையால கல்லா இருந்த பெண்ணு பெண்ணா மாதிரி வந்தா இல்லையா?
ஆமாம்மா,
அதனால பாத துகள் படும்போது உன் காலால அந்த வண்ணத்தை கண்டோம்னு சொன்னாங்க.
கைவண்ணம் அங்கே கண்டேன், கால் வண்ணம் இங்கே கண்டேன்.
ம், இங்கு கண்டேன்.
ராமர் காணத்துல போயிட்டு இருக்காரு.
ம்,
சூரியகுல சாஸ்திரப்படி மர ஊறி தரித்து அப்படின்னா காவி உடை அணிஞ்சு ஒரே ஒரு துளசி மாலையை கழுத்துல போட்டுக்கிட்டு கோதண்டம் என்ற வில்ல தூக்கிக்கிட்டு அம்பரத்துணியை தோல்ல மாட்டி காட்டுல போயிட்டே இருக்காங்க.
ஆ ஆ ஆ
அப்படி போற பொழுது ராமனுக்கு ஒரு ஆசை, இந்த நதியில் நீராடினால். சூரியகுல சாஸ்திரப்படி அம்பரத்துணிய படுக்க வைக்கக்கூடாது, குத்தி வைக்கணும்.
ம்
அதான் சாஸ்திரம்.
ஆ தரையில்.
பூமியில குத்துனாரு, நீராட போனாரு, நீராடினாரு, வந்தாரு.
ம்
இந்த அம்பரத்துணி தூக்குற பொழுது உள்ளே இருந்து ஒரு தேரை குத்திட்டு வந்துச்சான். அந்த தேரை பார்த்து ராமன் கேட்கின்றான், இந்த கானகத்துல எவ்வளவோ பெரிய விஷயத்தை செஞ்சிருக்கேன், ஆனா இந்த அம்பரத்துணி இந்த இடத்துல குத்துற பொழுது ஒரு சத்தம் போட்டிருந்தீங்கன்னா இந்த அம்பரத்துணி இந்த இடத்துல குத்தி இருக்க மாட்டேனே, இந்த இடத்துல குத்தி ராமன் இந்த கானகத்துல இவ்வளவு பெரிய பாவத்தை செஞ்சுட்டானே அப்படி அளவுக்கு என்ன ஆளாக்கிட்டிய தேரையேன்னு கேட்டாராம். அப்பதான் அந்த தேரை சொல்லிச்சான், ராமா நான் காட்டுல வாழ்ற ஜீவன், எனக்கு எப்ப ஆபத்து வந்தாலும் ராமா ராமா ராமான்னு நான் கத்துவேன், வந்த ஆபத்து தானா விலகி போயிரும். ஆனா ஆபத்தே ராமனால வர்ற பொழுது நான் யாரு வேற சொல்லி கத்துவேன் அப்படின்னு தேரை கேட்டதாம்.
ஏத்துக்கத்தானே வேணும்.
பாருங்க, அப்ப அறிவுக்கு முக்கியம் அல்ல, ஆற்றலுக்கு தான் முக்கியம்.
கண்டிப்பா உண்மையான விஷயம் தான் சுவாமி.
அதனாலதான்
சூரியகுலத்துல பிறந்த ராமன் அதிகாலையில் நீராடணும், ஆற்றில் நீராடினாரு, தேரை குத்துப்பட்டுருச்சு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், நீங்க சொல்லவும் மறுபடி வருது.
கேளுங்க,
ராமன் சூரியகுலமா இல்ல சந்திரகுலமா?
என்னம்மா அது, சூரிய குலத்தில் பிறந்தவன் தானே ராமன்.
சாமி நீங்க நிறைய படிச்சிருக்கீங்க, ஒரு சில நேரத்துல படிச்சதே ஞாபகத்துக்கு வராது, அதனாலதான் திருப்பி கேட்கிறேன்.
சரி,
ராமன் சூரியகுலமா சந்திரகுலமா?
சூரிய குலத்தில் பிறந்தவன் ராமன்
அப்ப சூரியகுலம் வேறு சந்திரகுலம் வேறு.
வேறு. வைணவம் சிவம் எப்படி வேறோ சூரிய குலம் சந்திர குலம் வேறு தானே.
அப்ப சூரியகுலம் வேறு சந்திரகுலம் வேறு, இது நியாயமான விஷயம் தானே?
ஆமா, நியாயமான.
அப்புறம் எதுக்கு ராமனுக்கு ராமச்சந்திரமூர்த்தின்னு ஒரு பேரு? ஏன் ரகு இவனுக்கு வந்து சந்திரங்கிற பேர் அங்கே வரணும்? சூரியகுலத்தை பிறந்தவன் தானே, சூரியகுலம் வேறு சந்திரகுலம் வேறு. அப்புறம் ஏன் அவருக்கு ராமச்சந்திரங்கிற அது இங்க சேர்ந்துச்சு?
ரகு வம்சத்தில் ராமன் தோன்றியதனால் அவருக்கு ரகுராமன் பேரு.
ம் ஆமா, சீதையை திருமணம் முடித்ததால் சீதாராமன்னு பேரு.
சீதாவுக்கு இன்னொரு பேரு மைதிலிங்கிற ஒரு பேரு.
ம்
மிதிலையிலே மைதிலியாக அவள் இருந்ததனால் அவளுக்கு மைதிலின்னு ஒரு பேர்.
தசரதனுக்கு பிள்ளையா பிறந்ததுனால தசரத ராமன்னு பேரு.
கோதண்டம் என்ற வில்லை கையில் வாங்கியதனால் கோதண்ட ராமன் ஒரு பேரு.
கைகேயி வளர்த்ததுனால் கைகேயி ராமன்னு பேரு.
அந்த கைகை வளர்க்கிற பொழுது நல்ல பௌர்ணமி,
ம் ஆஹா
பௌர்ணமி அன்னைக்கு இன்னைக்கு அது நடந்ததும்மா.
ம்
ராமாயணத்தை உருவான கதை தான். இன்னைக்கு நம்ம வீட்டிலலாம் தாய் என்ன பண்ணுவா, குழந்தைக்கு கிண்ணத்துல சோறை பிதஞ்சு புள்ளைய வெளில தூக்கிட்டு வந்து நிலாவை காமிச்சு நிலா நிலா ஓடி வா அப்படின்னு அம்மா சோறு விட்டுனான்.
ஆமா, அதுதான் வழக்கம்.
அன்னைக்கு அது இன்னைக்கு இல்லை, மறைஞ்சு போச்சு, மறைச்சிட்டாங்க.
இல்ல ம் ஆமா ஆமா.
அதான உண்மை. பாருங்க,
கையில ஒரு அலைபேசி கொடுத்தா புள்ள அதை பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்புறம் என்ன?
கைகை என்ன பண்றா, ராமனுக்கு சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கான். ராமன் சின்ன புள்ள பார்க்கிற வானத்தை, வட்ட நிலவு. இவ விவரம் சொல்லி சோறு ஊட்டுற பொழுது ராமன் என்ன கேட்கிறான், வட்டமான அந்த நிலவு இங்க வந்தா நீ ஊட்டுற சோத்தை நான் சாப்பிட்றேன். நிலவை வரவழைக்க முடியுமா?
எப்படி வரவழைக்க முடியும்?
எடுத்தா கிண்ணத்தை, ஊத்துனா தண்ணிய. இந்த பாடுறா ராமா, வானில் இந்த நிலவு சந்திரன் இங்கே வந்துட்டான் பாடுறா, சாப்பிட்றா அப்படின்னு கையை சொல்ல ராமன் சாப்பிட்டான். அப்பத்தான் சந்திரன் நினைக்கிறேன், நீ சாப்பிடுவதற்காக உன் தாய் என்னை பயன்படுத்தினால் ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை ராமா, எப்ப என் முகத்தை பார்த்து நீ சோறு உண்ணினாயோ உன் மேல எனக்கு ஒரு ஆசை, அதனால உன் கையில நான் அமர்ந்துக்கிறேன்னு சொல்லி வட்ட நிலவான சந்திரன் ராமன் கையிலே அமர அன்றைக்கு உருவானதுதான் ராமச்சந்திர மூர்த்தி என்கின்ற திருநாமம். அதனால்தான் சூரிய குலத்துக்கும் சந்திர குலத்துக்கும் மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை அங்கே நடந்த சம்பவம் அப்படிங்கிற பெருமை இருந்தாலும் கூட கதையின் முறைப்படி ஒரு விவரம் இருக்கு.
இருந்தது. கேளுங்க
அதுக்குண்டான விவரத்தை கேட்டதுக்கு அப்புறம் பேசுவோம்.
கேளுங்க சுவாமி.
மண்டு வெள்ளி கற்கண்டு மொழி மாதே,
பண்டு வெள்ளி கற்கண்டு மொழி மாதே,
மண்டு வெள்ளி கற்கண்டு மொழி மாதே, வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, எங்கள் நாடு மலை நாடு என்பார் சுவாமி. சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு கவிஞர்களும் புலவர்களும் அறிவாளிகளும் வாழ்ந்தது. இந்த அடியவள் வாழ்ந்து கொண்டிருக்கும் நற்தொண்டை நாடாகும் சுவாமி.
நல்ல நாடுமா சோழ நாடு.
சோறுடைத்து
சோறு உடைத்துனா
மோட்சம்னு அர்த்தம்.
இல்ல, சோழ நாடு சோறு உடைத்து, பாண்டிய நாடு சரி.
ஆமா, முத்துடைத்து
முத்து எங்க விளையும்?
அது கடல்ல விளையும்.
பாண்டிய நாட்டுல கடல் இருக்கா?
பாண்டிய நாட்டுல கடல் கிடையாது.
அப்ப பாண்டிய நாட்டுல கடல் இல்லை, அப்புறம் எப்படி பாண்டிய நாடு முத்து உடைத்து?
தூத்துக்குடியில தான் முத்து விளைஞ்சது. இப்ப மாவட்டங்கள் மாறிடுச்சு. அங்க இருந்து இங்க விற்பனை ஆகப்பட்டது. ஒரு பொருள் இருக்கு. அப்பெல்லாம் மிளகு நம்ம ஊர்ல நிறைய விளையும். இந்த மிளகை வெளியில கொடுத்து அங்க இருந்து மிளகாய் வாங்கிக்கிருவாங்க, காரத்துக்கு தேவைங்கிறதுனால.
இது
ஒரு பொருளை கொடுத்து ஒரு பொருளை வணிகம் பண்ணி பண்டமாற்றுதல்.
பண்ட மாற்றுதல். நீ ஒண்ணு கொடுத்தா நான் ஒண்ணு.
அதே போல முத்து அங்க தூத்துக்குடியில விளைஞ்சாலும் கூட விற்பனையாகப்பட்டது மதுரை பகுதியில தான்.
ஆமா ஆமா, அதனாலதான் பாண்டிய நாடு முத்துடைத்து.
எந்த ஊருக்கு வேணாலும் இப்ப நீங்க நாடகத்துக்கு போறீங்க, ஆனா நீங்க எந்த ஊருன்னு கேட்டா கிளிக்குடின்னு உங்க ஊர் தானே சொல்றாங்க.
ஆமா,
அதே போலதான் எந்தெந்த ஊருக்கு பெருமை இருக்கோ அந்தந்த ஊரைத்தான் சேரும்.
அப்ப பாண்டிய நாடு முத்துடைத்து, சோழ நாடு சோறுடைத்து, சேர நாடு தொண்டை நாடு சான்றோர்னா
முத்துடைத்து, சோறுடைத்து, வேளமுடைத்து, சான்றோர் உடைத்து, அறிவாளிகளும் படித்த மேதைகளும் இருந்தார்கள் என்பதற்கு சான்று.
பத்தியலா?
இதுதான் தவறான பேச்சு.
என்ன தவறு?
அப்ப பாண்டிய நாட்டில் படிச்சாலும் இல்லையா?
இங்க பாருங்க, உண்மையை சொல்ல ஏத்துக்கணும். அதுக்காக இந்த நாட்டுக்கு அந்த நாட்டுக்கு பிரச்சனை உண்டு பண்ணக்கூடாது.
அது அப்படி அப்படி இல்லை.
நீங்க கழகவாதின்னு தான் நினைச்சேன், இப்பதான் தீவிரவாதியா பேச ஆரம்பிக்கிறீங்க.
இல்லைம்மா, நம்ம பேச்சு தீவிரமாக தான் இருக்குமே தவிர ஒரு போல அங்கே போகாது.
பின்பு
என்ன காரணம் அப்படின்னா, சான்றோர்கள் பாப்பா அதிகம் படிச்சவங்க வந்து
தொண்டை நாட்டில் இருந்திருக்காங்க.
யாராவது ஒரு குறிப்பாக ஒரு ரெண்டு பேர்த்த சொல்லு பாப்பா.
குறிப்பா சொன்னா ஏத்துக்கிருவீங்க.
இல்லை, கண்டிப்பாக ஏற்றுக்குவேன், உண்மையாக நான் ஏற்றுக்குவேன்ல.
இப்ப இந்துக்களுக்குன்னு ஒரு நூல் உண்டு, இஸ்லாமியர்களுக்குன்னு ஒரு நூல் உண்டு, கிறிஸ்தவர்களுக்குன்னு ஒரு நூல் உண்டு.
அதுதான்
ஒவ்வொரு சமயங்களுக்கும் ஒவ்வொரு நூல் உண்டு.
இந்துக்களுக்கு சிறந்த புனிதமான நூல் எதுனா பகவத்கீதை.
சரி,
இஸ்லாமியர்களுக்கு,
குரான்,
கிறிஸ்தவர்களுக்கு இது உலகறிஞ்ச விஷயம்.
பைபிள். எங்க நாட்டில் பிறந்தவர், அவர் எழுதி கொடுத்த நூல் உலக பொதுமறை நூல்னு எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. இந்த சமயத்துக்கு தான் அந்த சமயத்துக்கு தான் கிடையாது, எல்லா சமயமும் ஏத்துக்கிட்டது. அப்பேற்பட்ட உலக பொதுமறை நூல்ங்கிற ஒரு நூலை கொடுத்த அப்பேற்பட்ட வள்ளுவ பெருந்தகை எங்க தொண்டை நாட்டில் இருந்தவர் சொல்லியிருக்காங்க. இதை விட ஒரு பெருமை எது வேணுமா சாமி எங்களுக்கு?
அது இன்னும் முடிவெல்லாம் ஆகலை.
ஏன்
ஒன்று தெரியுங்களா உங்களுக்கு? ஒன்று, திருக்குறளுக்கு எத்தனையோ பேர் விளக்கவுரை கொடுத்துருக்காங்க.
சொல்லுங்க. ஆமா
ஒன்று திருக்குறள் அரங்கேற்றங்க தெரியுமா?
சொல்லுங்க.
மதுரை தான், மதுரை தான் அரங்கேற்றம்.
ம், அங்கதானே முச்சங்கமும் தமிழ் வளர்த்ததே சங்கம் வச்சு மதுரை மத்தியில தானே.
பொற்றாமரை குளத்திலே சங்கப்பலகை மேலே வர வேண்டும், வர வைப்பதற்காக அவ்வை பாடினார்.
ம் ம் ஆ பாடினாங்க.
ஆர்த்த சபை 101 1001ஆம் புலவர், வார்த்தை 16,001 அவ்வை பாடி வர வச்சாங்க.
ம் பாடினாங்களே.
அரங்கேற்றம் முடிஞ்சிருச்சு. ஆனால் அதுக்கு விளக்க உரை எவ்வளவு கொடுத்தாங்க, நிறைய பேர் கொடுத்தாங்க. ஆனால் எதுவும் ஏற்றுக்கலை. இந்த மதுரையில் வெண்கல குதிரை, அழகர் வர்றாரு பத்தியா குதிரை, அந்த குதிரை இல்லை, இது வெண்கல குதிரை.
ம் அது வெங்கல மாதிரி உள்ளது.
ஆமாம், வெண்கல குதிரையை நிப்பாட்டி இதில் ஏறி உட்கார்ந்து யார் இந்த திருக்குறளுக்கு விளக்கம் கொடுக்குறாங்களோ குதிரை நகரணும், இதான் நிபந்தனை.
ம் ம்
எத்தனையோ பேர் பாடினாங்க, ஏற்றுக்கலை. ஒரே ஒருத்தர் மட்டும்தான், அதர் பேரும் அழகர் தான்.
ம்
அழகர் ஏறி உட்கார்ந்தாரு, விளக்க உரை கொடுத்தாரு. வெண்கல குதிரை நடக்க ஆரம்பிச்சிச்சு. குதிரைக்கு மறுபெயர் பரி, பரினா குதிரை இல்லையா?
ம் ஆமா. ம்
பரிங்கிற குதிரை மேல் ஏறி அமர்ந்து அழகர் விளக்கம் கொடுத்ததனால் அவருக்கு பரிமேல் அழகர்னு ஒரு சிறப்பான பெயர் உண்டாச்சு.
உண்டு.
அந்த பரிமேல் அழகர் தான் விளக்க உரை கொடுத்தார்.
ம்
பாருங்க, அப்ப சர்ச்சை உருவாகிட்டே இருக்கு. கன்னியா
தமிழ் உயிரே போகக்கூடிய நிலையில இருந்தவங்களை கூட புலமையினால உயிர் பெற வச்சிருக்கிறாங்க. எந்திரிச்சே நடக்க முடியாத ஒரு குழந்தைய தமிழ் நல்லா பேசுனதுனால அந்த குழந்தை எந்திரிச்சு நடந்திருக்கு. இதெல்லாம் கதைகள் மட்டும்தான் நினைக்கிறேன், உண்மையாவே நடந்த விஷயங்கள் தான் கதைகளா இருக்கு.
அம்மா, இந்த உலகத்துல கண்ணதாசன் மாதிரி ஒரு கவிஞனை நான் இது மாதிரி பார்க்க முடியாது, இனிமேல் யாரும் பார்க்க முடியாது.
எப்படி சொல்றீங்க?
ஒரு பாடல் வந்துச்சு மதுரையிலேயே, இசை தமிழ் நீ செய்த,
சொல்லுங்க கேட்போம். ம். அரும் சாதனை.
இது பாட்டு, இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான்.
ம்
அது வரும் பாரு, சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் திருச்சபை வழக்குரைத்த முறையும் பொய்யோ, பிட்டுக்கு மண் சுமந்து புறம்படி பட்ட உன்னை பேசும் தமிழ் அழைத்து வாராதிருப்பதென்னங்கிற.
ம். வழக்குரைத்த முறையும் பொய்யோ. ம். தமிழே உன்னை அழைக்கும் பொழுது ஏண்டா வராம இருக்க சிவபெருமானேன்னு கேட்கிறது.
இன்னைக்கும் பாருங்க, ஒரு வன்னி மரம், ஒரு சிவலிங்கம், ஒரு சின்ன கிணறு இருக்கா?
ம் ம் ம். இருக்கு.
இதுதான் எங்கே நடந்தது? சோழ நாட்டில். சிவலிங்கம் சாட்சி. என்னையா இருந்தாலும் கற்பனை. அப்ப எவ்வளவு விஷயம் படிச்சிருக்கணும்.
ஆமா.
சிவலிங்கம் சாட்சி சொன்னது, சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் திருச்சபை செத்தவன் வந்து வழக்கு சொல்றேன், மாமன் திருச்சபை வழக்குரைத்த முறையும் பொய்யோ, பிட்டுக்கு புட்டுக்கு மண் சுமந்து, ஆமா புட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி வைகை உடைச்சு போதுன்னா எல்லாரும் வேலை.
எப்படி அதை இப்ப இப்படியாகாச்சு. மனிதனா இறங்கி வந்துட்டா அவருக்கும் சாப்பிட்ற என்ன வந்துருச்சு பத்தியலா?
அங்கேயும் பாருங்க, கிழவிக்கு ஒரு வஞ்சனை, எனக்கு பதிலாக நீ வேலைக்கு போகணும்.
என்ன வஞ்சனை? முடியாத கிழவி நானு, வாலிப பிள்ளையா இருக்கிறீரு.
ஆமா, ஆனா ஒண்ணு, நான் புட்டு செய்வேன், செய்யற புட்டுல எது உதிர்ந்து கீழே விழுகுதோ அதைத்தான் உனக்கு தருவேன்,
என்ன? ஆ ஆ. உதிர்ந்து விழுகாத புட்டை வேற ஒருத்தவங்களுக்கு காசுக்கு வித்துருவேன்.
நான் வித்துருவேன் காசுக்கு. இந்த கிழவி அத்தனை புட்டும் சுட்டுச்சு, ஒன்னோட நிக்கல, எல்லாம் உதிர்ந்து கீழே விழுந்துருச்சு.
நல்ல எண்ணம்.
அவர்கிட்டயே வா சாப்பிட்டு மயக்கத்தில்
அப்புறம் எனக்கு கொடுக்கறதுக்கு நீ கணக்கு பார்த்தீங்கன்னா அப்புறம் எல்லா புட்டும் நிக்குமா?
உண்ட மயக்கம், புட்டு அதிகமாக சாப்பிட்டாரு இவர்.
தொண்டனுக்கும் உண்டு, தூக்கம் வந்துரும்ல.
போய் படுத்துட்டாரு அரச மரத்துக்கு அடியில். மண்ணை என்ன பண்றா, சோறு பண்றா, ஏன்னா வேலை சரியா நடக்குதா?
வேலை நடக்குதா இல்லையான்னு மன்னனே வந்து பார்க்கணும். இப்ப இருக்கிற இடத்துல இருந்துக்கிறாங்க, அடுத்த இடத்தை அனுப்புறாங்க.
இவர் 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 படுத்து தூங்குனாரு.
அவரே வந்து பார்த்தாரு. ம்
எந்திரான்னு சொல்லி, ஏண்டா எல்லாரும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, நீ படுத்திருக்கியா, ஏறா பரம்ப போட்டாரு.
ம். போட்டார் அடி.
ஆமா, புட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்ட உன்னை பேசும் தமிழ் அழைத்து வாராதிருப்பதென்ன?
ம். அதனாலதான் அரசனே அடிச்சதுனால அரசரடின்னு பேர் இருக்கு.
பத்தியில இந்த மதுரைக்குள்ள
ம். நிறைய விஷயங்கள்
ஒவ்வொன்றுக்கும் ஒன்று. அலங்காநல்லூர்னு பேரு இன்னைக்கு தான் அலங்காநல்லூர்.
இருக்கு. முன்பு
பெருமாளுக்கு அலங்காரம் செய்ய தேர்ந்தெடுத்த ஊர், பெருமாளுக்கு அலங்காரம் செய்ய, அலங்காரம் செய்ய தேர்ந்தெடுத்த ஊர், அலங்காரம் செய்ய தேர்ந்தெடுத்த ஊர் அலங்காநல்லூர்.
ம் அலங்காநல்லூர்னு மாறிடுச்சு. இப்போ எல்லாமே வார்த்தைகளுக்கு பொருள் மாறித்தானே போச்சு. ஆடி காத்துல அம்மியும் பறக்கும்பாக. ஆடி காத்தடிச்சா அம்மி பறந்துருமா?
ஆடி காத்துல எங்கே அம்மி வரங்க?
அதிகம் படிச்ச மூஞ்சூறு கழனி பானையில போய் விழுகுங்கிறாங்க. இப்படி ஒரு பழமொழி இருக்கா?
பழமொழியெல்லாம் சரிதான்.
ஆ.
நம்ம பிரிக்கிற விதம் தான் ரொம்ப முக்கியம்.
அதுதான் ரொம்ப தேவை. எதை பிரிக்கணுமோ அதை பிரிச்சு, எதை சேர்க்கணுமோ இங்கே சேர்க்கணும்.
அதிகம் வடிச்ச முன் சோறு கழனி பானைக்கு போகும்
ஆமா, வடிக்கும் பொழுது முன்னால இருக்க சோறு விழுந்தா கழனி பானைக்கு தான் போகும்.
இல்லையா? இந்த பழமொழிக்கெல்லாம், ஆமா, பழமொழிக்கெல்லாம் எக்கச்சக்கமான சிறப்புகள், அற்புதம் நிறைய.
ம், அதை மூஞ்சூர் ஆக்கிட்டாங்க. ம்,
காலம் கடந்து விட்ட ஒரு காரணத்தினாலே நாடு துணை நாடு.
ஆமா சுவாமி, நாளுக்கு மேல ஆச்சு.
அப்பா பேரு, அம்மா பேரு, உன் பெயர், அடைந்திருக்கும் பருவம்.
நம்பி, நங்கை மோகினி, வள்ளி சுவாமி. மங்கை பருவம்.
பருவம் என்பது வருவது ஒரு முறை சாஸ்திரப்படி.
அது வழிமுறை தவறிவிட்டால் பெரிய உபத்திரம் அப்படின்னு உங்களை போல பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
ஆடி பட்டம் பருவத்தை காற்றுள்ள பொழுது பருவம் எத்தனை என்ன அடைஞ்சிருக்க?
தேடி விதைக்கணும், பயிர் செய்யணும், தூத்திக்கணும், எழுவகை உண்டு. மங்கை பருவம் அடைஞ்சிருக்கேன்.
மங்கை பருவம் அடைஞ்ச ஒரு பெண்ணுக்கு என்ன தேவைப்படும்?
நல்ல ஒரு பாதுகாப்பு, பாதுகாப்பு ஆண்மகன் கொடுக்கணும்.
பாதுகாப்பை யார் கொடுப்பார்? ஆமாம்மா, ஆம்பளைங்கள்ல நிறைய பேர் இருக்காங்க.
என்ன சுவாமி? ஆமாமா, எல்லா ஆம்பளைகளும் பாதுகாப்பா இருக்க முடியுமா?
இது பாருங்க, பாலன், மீலி, மரவோன், திரவோன், காளை, விடலை, முதுமகன்.
ம் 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 ம். பேதை பெதும்பை மங்கை மடந்தை அறிவை தெளிவை பேரலம்பன்னு மங்கை பருவத்துல நல்ல பதி இருந்தா அவளுக்கு பாதுகாப்பா இருக்கும்.
உனக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக
அப்படி ஒரு பதியின் பெயர் என்னவோ, என்ன பெருமையோ
இந்த உலகத்தில் ஒண்ணுக்கு ஒரு பெருமை இருக்குமா?
இருக்கு.
பெருமை இல்லாத விஷயம் எதுவும் அல்ல.
ம் ம்
அந்த பெருமையான விஷயத்தை இங்கே நான் நடத்தணும் அப்படிங்கிற காரணத்துக்காக உனக்காக ஒரு மாப்பிள்ளை,
ஆ ம். நலத்துக்காகவே இந்த நாட்டில் உழைக்கிறவர் நீங்க. நீங்க வந்து நன்மை நடக்காம போயிருமா? மாப்பிள்ளை பேரை சொல்லுங்க, திருமணம் பண்ண விருப்பம்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா பிடிக்கலன்னு சொல்லிடுவேன்.
மாப்பிள்ளை பேரை சொல்லணும்.
சொல்லுங்க,
மாப்பிள்ளை பேரை சொன்னால் கட்டிக்குவேன்.
பிடிச்சிருந்தா திருமணம் செய்திருக்கிறேன், பிடிக்கலைன்னா நான் போய் அந்த மாப்பிள்ளையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
கரைப்பார் கொண்டு கரைத்தால் கல்லும் கரையும், எறும்பு ஊற
ம், கல்லும் கரையும், ஆ, பாறையும் தேயும்.
பத்தியில.
நீங்க இப்ப என்ன சொல்ல வர்றீங்க?
ஒருவேளை நீ பிடிக்கலன்னு சொன்னேன்னு வச்சுக்க
ஆ, கரைப்பேங்கிறீங்களா?
வச்சுக்க.
கரைப்பேங்கிறீங்களா?
ஆமா,
அப்படி இல்லை சுவாமி, நான் ஒருத்தருக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னா அவர் எனக்கு ஏற்றவராக இருக்கணும். இல்லாட்டினா அப்படி ஒரு ஆம்பளைக்கெல்லாம் நான் வாழ்க்கை கொடுக்க முடியாது.
அது நீ கேட்குற நியாயமான விஷயம் தான்.
என்ன சொல்ல வர்றீங்க?
நீ மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நான் வீடு போக முடியாது.
ஏன் நீங்க அப்பெல்லாம் சொல்லாதீங்க.
நீ மாட்டேன்னு சொல்லாத.
வாழ்க்கை கொடுக்கறதுக்கு அவருக்கு தகுதி வேணும்ல, அந்த தகுதி இருக்கான்னு பார்க்கணும்ல. நீங்க சொல்லுங்க கேட்போம்.
நீ தகுதி நீ எதை வச்சு நிர்ணயிக்கலாம்?
அவரை நான் பார்த்துக்கணும்னா என்ன அவர் பார்த்துக்கணும், என் கூட அன்பா இருக்கணும், அவர் எப்பேற்பட்டவர் தெரிஞ்சுக்கிட்டா தானே திருமணம் பண்ணிக்க முடியும்.
அப்படியா?
ஆ,
பார்த்த மாப்பிள்ளை யார் தெரியுமா?
யாரு?
சிறப்பான அழகே முருகன் அவன் தானமா, அனைவருக்கும் தெய்வம் இவன் கேளமா,
அழகை முருகன் தானமா,
அனைவருக்கும் தெய்வம் இவன் கேளமா, அன்பு வடிவமாக அன்பு இதயமாக, அன்பு வடிவமாக அன்பு இதயமாக, என்னாலும் அவன் வழியில் நீ போகலாம். அழகே முருகன் அவன்.
அழகை முருகன் தானமா, அனைவருக்கு உன் முருகன் தானமா.
அரோஹரா அரோஹரா.
பார்த்து வந்த மாப்பிள்ளையும் யாரமா?
பாருங்க,
பார்த்து வந்த மாப்பிள்ளை யாரம்மா?
சொல்லுங்க.
அந்த பார்ப்புகளும் போற்றுகின்ற முருகம்மா. பார்த்து வந்த மாப்பிள்ளையும் யாரம்மா?
ஆனமா
பார்ப்புகளும் போற்றுகின்ற முருகம்மா. அவன் வழி போகலாம், நீ உறவாகலாம்,
அப்புறம் என்ன
அழகானமா உனக்கு ஏத்த ஆனமா
உனக்காக வரலாறு உருவாகலாம். அழகே முருகன் அவன் தானம்மா.
தானமா
குறிஞ்சி நிலத்தில் குமர கடவுள் தோன்றினார்.
ஆனமா
குறிஞ்சி நிலத்தில் குமர கடவுள் தோன்றினார். குலக்கடவுள் முருகனாக மாறினார். குறிஞ்சி நிலத்தில் குமர கடவுள் தோன்றினார்.
தோன்றினார்.
குலக்கடவுள் முருகனாக மாறினார். அவன் வழி போகலாம், நீ உறவாகலாம்,
உனக்கு ஏத்தமா அழகானமா
உனக்காக வரலாறு உருவாகலாம். அழகே முருகன் அவன் தானமா.
ஆனமா
அனைவருக்கும் தெய்வம் இவன் கேளமா. அழகே முருகன் அவன் தானமா.
ஆனா நாராயண மந்திரத்து
அல்லு பகலும் இந்த அவத்தைய நிர்மிடுத்து,
அள்ளும் பக்தவதியை வைத்து வெணிபிடித்து
அல்லு பகலும் இந்த அவத்தைய நிர்மிடத்து அவனியோ இருப்ப சரி மரத்து
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே, பூமியில் கோல் சொல்லும் புகழும் நாரதரை கைவரிசை செல்லாது போய்.
வருகின்றான் முருகப்பெருமான். உனக்கு விளக்கு மலமடிக்கவில்லை என்ற நாரதன் சத்தியம்.
எப்பேற்பட்ட மனுஷன், இந்த வேலை அவருக்கு தேவையா?
என்ன வேலை?
இன்னொருத்தி புருஷனுக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்காரு, இது நியாயமா தம்பி ஜெயராஜ்?
இதெல்லாம் சகஜமப்பா.
என்ன ஜகஜமப்பா, இந்த ஜகஜமெல்லாம் தேவையில்லைப்பா. பொம்பளை புள்ள மட்டும் கல்யாணம் ஆகாத புள்ளையா வேணும்னு நினைக்கிறீங்க. ஆனா நீங்க மட்டும் எத்தனை பேர் கல்யாணம் பண்ணிக்குவீங்களா?
யாரு?
இது நியாயம் இல்லை.
நாங்க எங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே.
எப்பாப்பா கல்யாணம் ஆனாம்பளை வேண்டாம் வேண்டாம். முருகா முகத்துல முழிச்சால் ஆகாது, ஞான பண்டிதா கண்ணுல கண்டால் ஆகாது. தங்களை காண வேண்டும் என்று அடியால் காத்து கொண்டிருக்கின்றேன். சீக்கிரம் வாருங்கள் முருகா, இந்த பெண்மைக்கு விமோச்சனம் தாருங்கள் முருகா.
இவ்வளவு நேரம் பிடிக்கல பிடிக்கல நடிச்சிட்டு இப்ப முருகா முருகான்னு என்ன இப்படி வேண்டுறீங்க?
அவர்
நாடகம்னா நடிக்கத்தான் செய்வேன்.
முருகா முருகா முருகான்னு தான் முருகா முருகான்னு போகிற பொன் முருகதாசே வர்றார்.